இறந்துட்டாரு.
மன்னா, மன்னா,
அவரு கங்கரை பெற்றுகிறார் ஐயா.
ஓயப்பா, ஓயா ராஜா, ஓயா சீமானே, நான் பாடும் பாடல்கள் யார்
எத்தனை ஆண்டு காலமாக இந்த நாட்டை சீர சிறப்போடு ஆட்சி புரிந்தோம். டேய், மாலை எனக்கு போட்ட மாலை அங்க போடுற மாலை நான் எனக்கு போடுறேன். போடுற மாலை போடுறேன்.
டே மேரிப்பா, டே மேரிப்பா,
டேய், மாலை போடுற சீக்கிரம், வாழைப்பழம் பைத்து போச்சு.
டே ஐயாவுக்கு மாலை போற. போய் வாரேன் போய் வாரேன்.
எப்பா ராஜா, எனக்கு போய் வாரேன் போய் வாரேன்டா, போய் வாரேன் போய் வாரேன்டா.
டேய் டேய், என்ன பண்ண?
சீமா பாட்டு எடுத்தவன் மோசிக்கிறான்டா.
டேய், என்ன பண்ண?
போ பாட்டு பாடிங்கிற, ஐயாவை பத்தி பாடிங்கிற, அதுக்கு பாடிங்கிற.
என்ன பண்ணுற? போய் வர போய் வரனா உன்னை வர வச்சுதான் இங்க தப்பு. நீ போய் வர வர சொல்ற,
போகின்றோம்.
போகிட்டே சொல்லு.
அப்படி வராது பாட்டு,
நீ பாடுறா போறேன்னு சொல்லு, வராத தலை காட்டாத பாய்க்கும்.
இப்படி பாடுவா. இன்னைக்கு போய் வாரேன் போய் வாரேன்.
ஏய்,
டே உர்றா, டே உர்றா, டே இங்க இந்த பாரு, போனா போறேன், வந்தா இருக்க போறேன், கம்முன்னு இரு நீ, நான் பாத்துக்கிறேன்.
போறேன்னு சொல்லு. எப்படா பாடி போ. நீ பாத்துதாங்கிற
பாடவா வேணாவா?
பாடுறா எப்ப பாடி தொலைடா, அடிச்சா கேக்கட்டும்.
பாடி சொல்லி.
இன்னைக்கு போய் வாரேன் போய் வாரேன்டா, போய் வாரேன் போய் வாரேன்டா. எப்பா இன்னைக்கு புத்தி உள்ள நண்ப மாறு சந்தானத்தை பூசுங்கடி அம்மா, சந்தானத்தை பூசுங்கடி. நீ உயிரா இருந்தா இதெல்லாம் கேட்க மாட்டியா? ஏன்டா அவனை வர வரான்னு சொல்றேன்னு? எப்பா பண்டார் பெட்டி சந்தானத்தை பூசுங்கடி அம்மா, பாசமுள்ள அம்மா மாறு. அட சந்தானத்தை
ஓயா ராஜா,
கிஞ்சி போச்சுடா சட்டி.
உனக்கு தங்க சிகரெட்டுப்பா, உனக்கு தாய் மாமா கையெழுத்து.
என்னதா? ஏய்
ஓ மேரிப்பா,
டேய் மாறிப்பாடா,
உங்க அக்காலும் எங்க அக்காலும்,
என்ன பண்ணாலுங்க?
உங்க அக்காலும் எங்க அக்காலும் ஒருத்தவ பேசிக்கன்னு இருந்தா, ஒருத்தவ கீசிக்கன்னு இருந்தா, அவ கீசிக்கின்னு
அதை விட என்ன வேலை உங்களுக்கு? போட்டு
எப்பா ஓயா ராஜா, உனக்கு எப்படிடா வந்திருப்பான்? ஏம்மா அம்மா, நம்ம 16 பேரும் ஒன்னா தன்னடா வந்தோம் வேன்ல.
மூஞ்சி என்ன கோலத்துக்காக போதும்?
உனக்கு மட்டும் எப்படிடா வந்திருப்பான் என் சீமானே?
ஓ
பஸ்ஸில் சீட்டு இருந்தா கூட உக்கார மாட்டான்ப்பா.
ஏண்டா?
இவன் நின்னுக்கிட்டு தானே வருவான். தூக்க கண்ணுல பொம்பளை மேல விழுந்து உத வாங்குவானே, அதை பார்த்து நம்ம சிரிச்சு கடுப்போமே. அந்த காலம் எப்படா வரும்?
ஏய்
என் ராஜா போயா போறியே, என் சீமா எங்களை விட்டு போ. எப்படி கடவுளே, நீ ஞாயிற்றுக்கிழமைனா கூட வீட்டுக்கு கறி எடுக்க மாட்டியப்போ.
ஏன்னா ஐடி கண்ணு வச்சியா வச்சா வச்சா
உனக்கு தலைமோ ஓட்டு போட்டியாடா. அம்மா என் ராஜா, ஊரு சோறுனா போதும் ஊட்ட தங்க மாட்டாம்மா.
எனக்கு
ஊரு சோத்துக்காகவே பைய தூக்கின்னு வரியாடா நீ.
வேணாம் மட்டுமா பத்திக்காத எரியாத வேணாம் மொத்தம்
என் ராஜா கடவுளே, எப்ப உனக்கு எப்படிடா ஏமா வந்தா?
போடு. ஏய் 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 ஏய், மூக்கு சில சிந்தி கீழே போடுறா.
கடவுளே, என் செல்ல குஞ்சியா எம்மா, இது நம்ம மூக்கு நம்ம சளி, இது நம்ம மூக்கு நம்ம சளி.
என்னடா? டேய்
இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும், இல்லைன்னா காக்கா தூக்கி போடும். ஆ
ஏய் அட
மாரிப்பா பாண்டிச்சேரிடா
மூக்க செஞ்சு கீழே தானடா போடுவாங்க. அது என்னடா பாயாசம் மாதிரி சப்பி சாப்பிட்டுங்களா?
எத்தார் அதை வச்சு பட்டிய கர்ணம் பார்க்க நாடகம் ஒன்னியா மத்தியானத்துலேருந்து சாப்பிடாத வண்டியாம்மா பண்ணியா.
பண்ணியா
வேனை விட்டு இறங்குனானோ இல்லையோ, எங்கே சோறு போடுறாங்கன்னு கேட்டானு.
என்ன புரியல. ஏய்
கடவுளே,
ஆமா
எங்க சாப்பாடுன்னு கேட்டோம். ஐயா வீட்டில் தான் அந்த லாஸ்ட்ல சாப்பாடுன்னாங்க. சொன்ன சீக்கிரம் எப்படி தான் காத்தா பறந்தான்னு தெரியல அம்மா.
என்ன தெரியலையாம்மா உனக்கு?
ஊருக்கு முன்னாடி போய் உக்காந்துங்கிறான்.
தெரியல, எப்ப பாக்கலாம்ப்பா.
எல்லாருக்கும் தலைவாழ இலை வச்சாங்களா ஐயா? நீ என்னடா பாவம் பண்ண, இவனுக்கு சின்ன இலையா போட்டுக்கிறாங்க. சின்ன இலையாக்குதுன்னு திரும்பி பார்க்காங்காட்டி அந்த இலையை கையை விட்டு கீச்சிட்டுக்கிறான் அம்மா. வாழை இலைக்கு ஐதியப்பா, இன்னைக்கு உனக்கு இலை போடுற நேரம் வந்துடுச்சாடா என் ராஜா. எல்லாரையும் உட்கார வச்சு அன்னக்குத்தில அழகா சாப்பாடு வாரி வச்சாங்க. அற்புதமான சாப்பாடு, ஒரு குறை சொல்ல முடியாது.
எந்த ஊர்ல
கடவுளே, அழகா சாப்பாடை வாரி வச்சாங்களே, இவன் அங்கத்துக்கு பத்தல அம்மா. பேசனோடு சோத்த வாரி கவுத்துக்கணும் கவுத்துக்கணும். சுத்தி முத்தி பாக்குறான் கோழிக்கறி இல்லையான்னு. ஊரு ஊரா கோழிக்கறி சாப்பிட்றான். அவனுக்கு சூத்த கலப்புலையோ. அம்மா பெத்த புள்ளிய கூப்பிட்டானுங்கிறான், வாடா ஊர்ல கோழிக்கறி போடுவாங்க, நம்ம சாப்பிட்டு போலான்னு கூப்பிட்டாச்சாடா பாட்டிட்டிய.
பரிசு.
ஞாயிற்றுக்கிழமை கூட அந்த குழந்தைங்களுக்கு கறி எடுத்து போறது கிடையாது. அவன் பொண்டாட்டி சட்டுன்னு ஒரு டீச்சரு அங்க போடுற முட்டையெல்லாம் வாரி அந்த போட்டு அவிச்சு கொடுக்குறான் குழந்தைங்களுக்கு. அந்த குழந்தைங்களுக்காக இந்த குழந்தை வேறு.
அடிக்கு
இதெல்லாம் கூட கொடுமை இல்லை அம்மா. நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டான் அம்மா.
டேய் டேய்,
நாலாவது
ரசம் இருக்குது.
நாலாவது சாப்பாட்டுக்கு
ரசம்
நல்லா
அப்ப மூணாவது சாப்பாடு இல்லைன்னா சாப்பிட்றான்.
அந்த சாம்பாரே ஊற்றி மேய்ச்சிங்கிறான்.
என்ன ஏற்றி ஓத்தி.
கடவுளே, ரசம் எடுத்தாந்து ஊத்துனாங்க. ஒரு வா வாரி வச்சான். ரசத்துல உப்பு இல்லை பழுகுது. உப்பு எடுத்தாருன்னா அந்த அண்ணன் குடு குடுன்னு உள்ள ஒன்னாரு. இதாங்காட்டி கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. கரண்ட் வர வரைக்கும் கம்முன்னு உக்காந்துருந்தான்னா அவன் வயிற்றுல மம்டி வச்சு கட்டோ. அவனை சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கி போவா. சால்ட்டு உப்புன்னு பக்கத்துல இருக்கிற கோல மாவை வாரி சோத்துல கொட்டிங்க. நான் போத வாரி தள்ளுடாத. ஏ மாரிப்பா, இந்த வாடா, அதை தூக்குடா, ஒரு ஆளா தூக்க முடியாது. இரு, அவன் புண்ணுங்களை கூப்பிட்டு காட்டு முகத்தை.
டேய், இளவரசர் கூப்பிடுறா.
கூப்பிடுவா.
இளவரசே, இளவரசே.
பாத்தியா
ஆ
அப்பா ஆவி எவ்வளவு வேகமா உள்ள எழுந்து போகுது பாத்தியா?
எதுக்கு
என்னத்துக்கு?
ஏன் அவ்வளவு வேகமா போகுது?
ஏன்
அப்பெல்லாம் இருக்கும்.
பவுடர் கழிச்சிட்டு டீ குடிச்சிட்டு படுக்கலான்னு போகுது. நீ ஒண்டே போவாத, இருறா வர.
எனக்கு போட்டு
ஆமா, மன்னர் எப்படி மாட்டிருப்பார் ஒன்றுமே புரியவில்லையே.
அதானே.
திடீர்னு அகால மரணம் அடைந்து விட்டாரு. என்ன செய்ய ஒன்றுமே.